முத்திமழை பொழியும் முகில் வண்ணராகிய நமது குலதெய்வம் பிரம்மப்பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் குழந்தைகளின் மெய்க்கல்வியில் கருத்து உருத்துடன் கவனித்து வந்த பாங்கினை மெய்வழி தவக்குடி அனந்தர் அவர்களின் குமாரரும் மெய்வழிச் சபையின் நிர்வாகஸ்தருமாகிய சாலை சாதகமணி அண்ணன் அவர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள்.
நம்ம இப்போ குழந்தைகள் நிகழ்ச்சி நடந்தது. அப்போ குழந்தைகள்லாம் எல்லாரும் வந்து அந்த தெய்வ தேடுவத்தை ந நடத்தும் போது எல்லாருமே அவங்கள அவங்கவுங்க இதாக பாவிச்சிட்டாங்க. இது எப்படி ஏற்படுத்துதுன்னா, நம்ம நம்ம தெய்வம் அவங்க வந்து இந்த கலியுகத்தில் வந்து அவதாரம் செஞ்சு எல்லாத்தையும் பெற்றதுக்கு அப்புறம் அவங்க பாட்டையாவோட அவங்க குரு குருகொண்டல் அவர்களுடைய ஆக்மைக்கிணங்க அவங்க உத்தரவுப்படி ஆடு மேய்ப்பு தேர்வு ஆடு மேய்ப்பு தொழிலாபரணத்தை ஏற்றுக்கொண்டு நடத்தினாங்க. அப்போ அப்படி நடத்தும் போது அவங்களுடைய என்ன எண்ணம், பாட்டையோட எண்ணம் என்னன்னா, இந்த ஐவரி ஆட்டினை ஓட்டி அப்புறம் பிற்காலத்தில் அது நம்ம ஆறறிவு மக்களாகிய அவங்கள வந்து நம்ம இந்த மெய்வழியில் அவங்களுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஆபண செயலை போட்டாங்க. அப்போ அந்த மாதிரி ஆடு மேய்ப்பு திரு ஆடு மேய்ப்பு நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கும்போது அவங்க தொழிலாபரணம் செஞ்சிட்டு இருக்கும்போது அந்த குட்டிகளெல்லாம் அவங்க எப்படி வந்து அந்த குட்டிகளை பராமரித்தாங்க அப்படின்னா, அந்த ஆட்டுக்குட்டிகள் ஈன்று விட்டால், ஆடு வந்து குட்டிகளை ஈன்று விட்டால் அந்த குழம்பு கிள்ளி சுத்தம் செய்து அவங்க அந்த நம்மளுடைய தெய்வம் அவர்கள் அந்த குட்டிகளெல்லாம் அந்த அதெல்லாம் சுத்தம் செய்து சீம்பால் குடிக்க வைத்து அதை சுத்தம் செய்து அதுங்க சீம்பால் கொடுக்க வைத்து அதுக்கப்புறம் அந்த அன்றை பொழுதும் அந்த ஆடு குட்டியை வந்து மேலே போட்டுக்கிட்டு தூக்கி சுமந்து கொண்டு அது மாதிரி கட்டி சாயங்காலம் வந்து பட்டியில் அடைச்சிட்டு மற்ற ஆடுங்கள்லாம் பட்டியில் அடைச்சிட்டு அந்த அது புறமும் அந்த குட்டிகளை என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்குன்னு தனியாக வந்து ஒரு புறத்தில் குட்டி குழாம்புல வந்து தனியாக வச்சுட்டு, அதாவது நேரத்திற்கு நேரம் பால் அருந்து பால் அருந்து விட்டாங்க. அப்படின்னா அந்த நம்ம தெய்வம் அந்த குழந்தைகள் அப்பயே அந்த இதை வந்து இந்த மாதிரி அருந்த வச்சிருந்திருக்காங்க. அதாவது எப்படின்னா நேரத்திற்கு நேரம் பால் அருந்த விடுத்து கருத்து உருத்துடனே அந்த அவ்வளோ கருத்து கவனமாக அவ்வளோத்தையும் பார்த்து வந்தாங்க. அது அப்போ அந்த ஐவரி ஆட்டினை வந்து அங்கே ஓட்டும் போது அதே மாதிரி இங்கே மக்கள் meivazhi மக்கள் தேவாதி தேவர்கள்லாம் அனந்தாதி தேவர்கள்லாம் இங்கே இருந்து அவங்கள வழி நடத்தும் போது எனக்கு தோணுச்சு, அப்போனா முன்னாடி அந்த குட்டிகளையும் ஈன்ற மாதிரி நம்ம தெய்வம் அவங்க இப்போ அனந்தாதி தேவர்கள் இருக்கும் பொழுது அவங்கள கூடவே இருக்கும்போது அந்த குழந்தைகளெல்லாம் எப்படி எப்படி நம்ம கவனிச்சிட்டாங்க, அந்த குழந்தைகளுக்கு அந்த மெய்யமுதத்தை எப்படி ஊட்டுனாங்க, அதை வந்து நம்ம அந்த குழந்தைகள்லாம் அதை தெரிஞ்சுக்கணும். அப்போ அது அப்படி விதைத்த விதை தான் இன்னைக்கு நம்ம இந்த இது எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்கோம். அது அப்படியே தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அன்னைக்கு முன்னாடி பண்ணாங்க அந்த அனந்த தேவர்களோட கூடாம அந்த குட்டிகளுக்கும் அது வழிமுறைப்படுத்தி இப்போ மணி அண்ணன் இருக்காங்க, அதே மாதிரி இன்னும் பெரிய இப்போ மணி அண்ணன் இங்கே இருந்து நடத்துகிறாங்க, இன்னொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல பண்ணுறாங்க. அப்போ அந்த பழக்க வழக்கங்கள் வந்து நம்ம தெய்வம் எப்படி ஊட்டுனாங்க, அந்த குழந்தைகளுக்கும் எப்படி பண்ணாங்க அப்படிங்கிற சில விஷயங்களை சொல்லலான் இருந்தேன். அப்போ அது மாதிரி எப்படி எப்படிலாம் நம்ம அது இந்த தேவ தெய்வ தேடு கூடகம் அப்போ அவங்க இருந்த காலத்தில் குழந்தைகளுக்கெல்லாம் அந்த தெய்வ தேடு கூடகத்தை அவங்க கற்பித்தாங்க. மகமாக்கா, சின்னண்ண, பெரியண்ண, இது மாதிரி நம்ம குழந்தைகள் எல்லாரையும் அப்படியே ஒன்று அந்த தெய்வ தேடு கூடகத்தை வந்து அந்த அந்த நடத்துனதை அவங்க அப்போ நடத்துனதுனால தான் இன்னைக்கு இது மாதிரி விருட்சகமாக பெருகி இருக்கு. அவங்க அன்றைக்கு விதைத்த விதை இன்று இவ்வளோ பிரம்மாண்டமாக விருட்சமாக விரிச்சிருக்கு. அன்னைக்கு இப்போ அனந்தாதி தேவர்களை மட்டும் இப்போ விடலை, நம்ம குழந்தைகளாகிய எங்களையும். எனக்கெல்லாம் அப்போ ரொம்ப விவரம் தெரியாது, நாலு வயசு அஞ்சு வயசு தான் எனக்கு தெய்வம் பெருந்தவத்துக்கு போகும்போது அஞ்சு வயசு தான். அதனால எனக்கு ஒரு ரொம்ப பெரிய விவரம்லாம் தெரியாது. இருந்தாலும் முன்னாடி சொல்கிறாங்கல்ல, அதை கேட்டு உங்களுக்கு நான் இதை சொல்கிறேன். அது மாதிரி தெய்வத்தேடு கூடத்துக்கு அப்படியே பழக்கினது பழக்கம்தான் இன்னைக்கும் இந்த வரைக்கும் வந்திருக்கு. அதே மாதிரி மெய்க்கல்வி கலாசாலை முன்னாடிலாம் எங்கள் அம்மா ஆசிரியராக இருந்த காலத்தில் அப்படியே எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போ எல்லாரையும் கூட்டிகிட்டு போவாங்கன்னு சொல்லுவாங்க. போய் கூட்டிகிட்டு வருவது எல்லாமே எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போவாங்க நாங்கள் ஆசிரியராக இருந்ததுனால. அப்போ அது மாதிரி ஒவ்வொருத்தரும் கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வரப்ப அவர் மணி அண்ணன் கூட ஒரு வாட்டி என்கிட்ட சொன்னப்ப அவங்க அப்பாவும் மணி அண்ணனை விட்டுட்டு வர்றது, திருப்பி அழைச்சிட்டு வர்றது, அப்போல்லாம் போய் தீர்த்தம் போடுவாங்களாம். உடனே தெய்வம் கூப்பிட்டு, நீ என்ன காலை டெய்லி காலையில் போகிற, சாயங்காலம் வந்து தீர்த்தம் போட்டுக்கிற அப்படின்னு உடனே அப்போ இது மாதிரி பையனை இப்போ பள்ளிக்கூடத்தில் விடுறதுக்கும் போயிட்டு வரேன் அப்படி அப்படின்னு அவங்க சொன்ன ஒரு வாரத்திலேயே மெய்க்கல்வி கலாச்சாலையை நம்ம இங்கேயே உண்டு பண்ணலான்னு அப்போதைக்கு meivazhi Annasamy அனந்தரும், meivazhi Kanagaperumal அனந்தரும், அவங்க படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருந்த நேரத்தினால அவங்கள கூட்டிகிட்டு வந்து எல்லா குழந்தைகளையும் கூப்பிட்டு வச்சு அவங்களே உட்கார வச்சு அந்த மணலில் அகரம் அவ்வு இந்த மாதிரி எழுத வச்சு அந்த வந்து அந்த மெய்க்கல்வி கலாசாலையை ஆரம்பிச்சு விட்டாங்க. அந்த கோலாட்டம் கும்மிலாம் நம்ம குழந்தைகளுக்காக அந்த சந்தோஷமாக அது அந்த நம்ம அடிக்கும்போது அந்த இது தெரியும். அந்த இதை வந்து மனப்பாடம் பண்ணி தான அந்த இதெல்லாம் பண்ணிட்டு அதுலேயும் நம்ம அந்த மெய்வழியை ஊட்டினாங்க. அது மூலமாகவும் நம்ம அந்த பாடல் மூலமாகவும் நம்ம அறிஞ்சிக்கிறதுக்காக நம்ம இதை சொல்கிறாங்க.
அனந்தர்களின் சந்ததிக்கும் மெய்வழியை பின்பற்றி வரும் மக்களின் சந்ததிக்கும் உள்ள ஒற்றுமையை பகிர்ந்து கொள்கிறார்கள்.
அதே மாதிரி இப்போ இன்னொன்று எனக்கு வருது. இப்போ நம்ம குழந்தைகள்லாம் இருக்காங்கல்ல, இப்போ அந்த அவங்களுக்கும் எங்களுக்கும் என்ன ஒற்றுமை அப்படி அப்படின்னா, நம்ம அந்த குழந்தைகள் வந்து எங்களோட எங்களோட ஒப்பிடும்போது இப்போ உங்களுக்கு ஏதாவது தெரியுமா, நான் எங்களை மாதிரி வேத நூல் படிக்கிறீங்க, எங்களை மாதிரி எல்லா நிகழ்ச்சிகளும் பண்ணுறீங்க, வேத நூல் பண்ணுறீங்க, வணக்கம் நடக்குது, எல்லாமே நடத்த நடத்துகிறீங்க. ஆனால் எங்களுக்கும் உங்களுக்கும் என்ன ஒற்றுமைனா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொன்னால், முன்னாடி வந்த முன்னாடி வந்தவங்களாம் இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க அவங்க இப்போ வேற கோயில் எல்லாத்தையும் தேடி அலைஞ்சி அதை பெற்று அதுக்கப்புறம் தான் இந்த மெய்வழிக்கு வந்தாங்க. ஆனால் நம்ம வித்து அவங்க meivazhi கூட meivazhi அந்த அவங்க அப்பா அம்மாலாம், எங்கள் அப்பா அம்மா எல்லாமே meivazhi எல்லா கோயிலையும் சுற்றி வந்தவங்க தானே. நம்ம இந்த வித்து பிறந்ததே இந்த இந்த இடத்துல தான், இந்த மெய்வழியோட தான் நம்ம வந்தோம். அது மாதிரி தான் அந்த உணர்வு வந்து இப்போ எல்லாரும் எல்லா குழந்தைங்களுக்கும் அதான் நம்ம ஒற்றுமை. இப்போ வேற கோயிலை பற்றி நீங்கள் போயிருக்க மாட்டீங்க. இந்த குழந்தைகள்லாம் வேற கோயிலுக்கு போய் எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் சின்ன குழந்தையிலேருந்து இப்போ வெளி வளர்ந்து கல்யாணம் ஆகிற வரைக்கும் நான் பார்க்குறேன். அப்போ அவங்கெல்லாம் அந்த அந்த இது வந்து வேற வேற கோயிலோ எங்கேயோ போகாமல் நம்ம மெய்வழியிலேயே இந்த வித்து பிறந்து இதுலேயே பழகி வர வரோம். அதுதான் நம்மளுக்கு எனக்கு ஒற்றுமை. கு இது காப்பிடத்தில் வரும் குருதேவ பரம்பரையில் பரம்பரையின் தலையெழுந்து, இந்த குருதேவ பரம்பரையில் நம்ம தலையெழுந்து நிற்கணும் அப்படின்னு தெய்வம் அந்த இதில் தொடர்ந்து வரணும், நம்ம இறுதி வரைக்கும் நம்ம அதை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான். இதை நம்ம நம்ம சன்னதியில் என்ன வேண்டணும், நம்ம குழந்தைகள்ன்ற போதே இப்பயே தெரிஞ்சுக்கணும். நம்ம சன்னதியில் என்ன வேண்டணும் என்ன வேண்டக்கூடாது அப்படின்னா, நம்ம கோயிலில் போய் வேண்டுறோம், பொன் பொருள் கொடு, எனக்கு உடல் நலத்தை கொடு, இந்த மாதிரி தான் எல்லாரும் போய் வேண்டுவோம். ஆனால் அந்த அது எப்பேற்பட்டது அப்படின்னா, அந்த அந்த பிறவி பிணியாகிய யமவாதையில் சிக்கி நாரி செத்து அழகியாகி நரகத்திற்கு ஆளாகும் பேராபத்திலிருந்து, இந்த அந்த பேராபத்துங்கிறாங்க அதை, அந்த பேராபத்திலிருந்து மனிதனை மீட்டு பரமபதத்திற்கு ஆளாக்கும் அரிய பெரிய செயலுக்கு தான் தெய்வம் வேண்டும். இந்த ஒரு அந்த நரகர்கிட்ட போய் மாட்டாம யமன் கையில தீனாம இருக்க ஒரே செயலுக்காக தான் தெய்வம் வேண்டும். வேறு எந்த அற்ப உதவிக்காகவும் தெய்வத்தை நினைப்பேயானால்கில் அந்த பாவமே உன் நரக நரகவாதி ஆக்கிவிடும். வேற ஏதாவது நினைச்சினா அது நரகத்துக்கு நம்மளை கொண்டு போயிடுவோம் அப்படிங்கிறாங்க. அப்பனா அவங்க எவ்வளோ அதோட இதை சொல்றாங்க, அதை உன்னதத்தை நம்ம அந்த அவங்கள்ட்ட வேண்டும் போது இதை தான் வேண்டணும் அப்படிங்கிறத அதோட விட்டுடல. காசு பணம் தேடவும் சீக்கை போக்கவுமா தெய்வம் வேணும்? என் தொடையை காப்பாற்று, என் வயிற்றை காப்பாற்று, என் முழங்காலை காப்பாற்று என்று கவசம் பாடுகிறார்களே. இப்ப எல்லா கோயில்லையும் அதை தானே கேட்குறாங்க. வேற யாரா வேற யாராவது ஏதாவது கோயிலில் போய் க என்ன வேண்டுன அப்படின்னா, நான் நல்லா இருக்கணும், என் குழந்தை நல்லா இருக்கணும், எனக்கு பொண்ணு வேணும், பொருள் வேணும், அதுதான் வேண்டுவாங்க. அது மாதிரி கவசம் பாடுகிறார்களே, அதற்கு பெயர் பக்தி கவசமா? இதை காட்டிலும் தெய்வத்தை அவமானப்படுத்தும் சண்டாள துரோகத்தனம் வேறு உண்டா அப்படின்னு தெய்வம் எவ்வளவு அழுத்தமா சொல்றாங்க. அது என்ன சண்டாள துரோகத்தனம்? அப்ப என்ன அப்படின்னா, உன் பிரயோசனத்தை நீ அடைந்து கொள்ள, உன் தெய்வத்தை நீ அடைந்து கொள்ள ஒரு குரு சன்னதியில் எப்படி கேட்பது, என்ன கேட்பது என்றே உனக்கு தெரியாது. புராத புராதன வாழ்க்கையாகிய ஆத்ம சாந்தியை அடையவே நீ இச்சபையில் சேருகிறாய். அத்தனி தலைமைச் சிறப்பை உன் தலையில் பதிக்கவே நாம் வந்திருக்கிறோம். அதற்கு வேண்டிய மெஞ்ஞான பெரும் கல்வியை உணர்த்துகின்ற கலாசாலை எமது மெய்க்கல்வி கலாசாலை அப்படின்ட்டு நம்ம தெய்வம் இது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் நம்மளுக்கு அந்த மெய்யமுதை ஊட்டியிருக்காங்க. அது மாதிரி ஒவ்வொரு சட்டமும் திட்டங்களும் நம்மளுக்கு வேத நூலில் இருக்குது, எல்லா சட்டமும். அதையும் நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு அந்த வேண்டும் போது சில இதெல்லாம் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, இப்போ வெளிக்கோயிலெல்லாம் வேண்டுறவங்க ஒன்று கேட்குறாங்க கொள்கிறாங்கன்னு போது, அதே மாதிரி நாத்திகர் இப்போ கோயிலே கடவுளே இல்லைங்கிறான், அவன் போய் எந்த கோயிலாவது வேண்டுறானா? ஆனால் அவனுக்கு அந்த பொருள் பொருள் இருக்குது, குழந்தைங்க இருக்குது, எல்லாமே நோய் தீருது. அதை பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த அந்த உணர்வு அப்போனா வேண்டதுனால அது கிடைக்காது, வேண்டாதவனுக்கு கிடைக்கிது இல்லை. அதை நம்ம நின்று பார்த்து இந்த இன்னும் இன்னும் நம்ம மெ meivazhi சட்ட தொழுவத்தில் இன்னும் நிறையா தெய்வம் வந்து நம்மளை அழைத்து கொண்டு போயிருக்கிறாங்க. இப்போ நேரமின்மை காண்மையா இதோட இன்னும் முக்தி பெறுறை தொடரும் என்று சொல்லி முக்தி பெறும். நமஸ்காரம்.